Hello friends, welcome to Kankalai family vlog. என்னோடய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போடாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக துணி காய வைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஆங்கர் இருக்கும். துணி காய போடுறதுக்கு, துணி காய போடுற கம்பின்னு கூட சொல்லுவாங்க. அதில் இந்த மாதிரி ஒரு நூல் கட்டிக்குங்க. நூல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுக்கு எத்தனை துணி காய போடணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. முடிச்சு போட்டு விட்டுட்டு நீங்கள் எத்தனை கிளிப்பு மாட்ட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நூலை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களோட துணியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5-6 ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த கிளிப்போட ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே சின்னதாக ஹோல்ஸ் இருக்குங்க. அந்த ஓட்டையில் இந்த மாதிரி நூலை சொருகி விட்டுருங்க. சின்னதாக முறுக்கிட்டு சொருகினீங்கன்னா ஈஸியாக நமக்கு சொருகிறதுக்கு வரும். அதை வந்து இந்த மாதிரி நாட் போட்டு அதை கட்டி வச்சுக்கோங்க. நல்லா இருக்க கட்டிட்டு இந்த இதை எடுத்துகிட்டு போய் அந்த கம்பியில் நம்ம கட்டிட வேண்டியதாங்க. நம்ம இந்த மாதிரி கம்பிலையும் இருக்கும், பிளாஸ்டிக்லேயும் இருக்கும். பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் சரி, கம்பியில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு துணி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு கிளிப்பை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதில் ஈஸியாக எவ்வளோ துணினாலும் காய வைக்கலாங்க. நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு 5-6 கிளிப்பை இந்த மாதிரி தொங்க விட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பசங்களோட சின்ன சின்ன கர்ச்சிப்பு, லஞ்ச் பேக் துண்டு, அது மட்டும் இல்லாமல் சாக்ஸு, இது எல்லாமே நம்ம வந்து இதில் தொங்க விட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி எல்லாமே பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கிளிப்பில் மாட்டி உள்ளே ஃபேன் காற்றுல போட்டு விட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியாக காஞ்சி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி வச்சுட்டிங்கன்னா பசங்க ஸ்கூல் போகும்போது அவங்கவுங்க சாக்ஸ் எடுக்கிறதுக்கும் சரி, லஞ்சு பேக்கு துண்டாக இருந்தாலும் சரி, கர்ச்சிப்பாக இருந்தாலும் சரி, எடுக்கிறதுக்கு நமக்கும் ஈஸியாக இருக்கும். தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. எவ்வளோ துணி இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகளை இந்த கிளிப்பில் மாட்டி நம்ம ஈஸியாகவும் காய வச்சு எடுத்துடலாங்க. இந்த மழை நேரத்தில் துணி காய போடுறதுக்கு நமக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி கிளிப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக துணிகளை இதில் காய போட்டு எடுத்துக்குங்க. வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பச்சை மிளகாய் பயன்படுத்துவோம். நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி வீணாக போயிடுங்க. நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே தண்ணியில் போட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து காம்பு எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. முதல்ல பார்க்க வேண்டிய வேலை பழுத்த மிளகாய் எல்லாமே தூக்கி தூர வச்சிடணும். அழுகல் இருந்தாலுமே தூக்கி தூர வச்சிடுங்க. வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமே 10 நாள் கூட வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். மிளகாய் பழுத்து வராது. இந்த மாதிரி ஒரு காட்டன் துண்டு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அதை கொஞ்சமாக ஈரம் பண்ணி எடுத்துக்குங்க. ரொம்ப சத சதன்னு இருக்கக்கூடாது. நம்ம புழிஞ்சு காய வைப்போம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு எடுத்துட்டு அதை நல்லா ஒரு மூட்டை கட்டி ஒரு தட்டு மேலே வச்சு வச்சுட்டிங்கன்னா 10 நாளானாலும் வீணாக போகாது. இதே மாதிரி எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நீண்ட நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிளகாவோட காம்பையுமே நம்ம தூக்கி போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நமக்கு பல்லி தொல்லை அதிகமாக இருக்க இடத்துல இந்த காம்பை போட்டு விட்டுருங்க. இந்த வாடைக்கு பல்லியும் நம்ம வீட்டு பக்கம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தட்டு கூட எடுத்துக்கலாம். அது கூட இந்த மாதிரி பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பேப்பர் பயன்படுத்துறதுக்கு பதில் நீங்கள் காட்டன் துண்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இன்றைக்கி நான் பேப்பர் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதில் நம்ம தக்காளி தாங்க ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். தக்காளி அழுகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படின்னு தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ தக்காளி விற்கிற விலைக்கு நம்ம ஒரு தக்காளி கூட அழுகி தூக்கி போட முடியாதுங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி எல்லாமே மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்துட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற நல்லெண்ணெயை அதோட முகன பகுதியில் காம்பு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக வச்சு விட்டுருங்க. எல்லா தக்காளியிலுமே வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டு இந்த தக்காளியை இப்படி நம்ம வைக்கக்கூடாது. இது இந்த மாதிரி திருப்பி கமுத்து வச்சிடணும். கமுத்து வச்சோம்னா நம்மளுக்கு நீண்ட நாளைக்கு தக்காளி வீணாக போகாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து நல்லெண்ணெய் வந்து பொருட்களை வீணாக போகாமல் பாதுகாக்கிற தன்மை இருக்குங்க. அதனால் தக்காளியில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு காட்டன் துணியை மேலே போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீண்ட நாளைக்கு தக்காளி வீணாக போகாமல் இருக்கும். இந்த மாதிரி துணி போடுறதுனால தண்ணியும் உள்ளே இறங்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மழை நேரத்தில் எல்லார் வீட்லேயும் உப்பு கட்டி பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க, ஈரத்தன்மை இல்லாமல் இருக்க மரக்கரண்டியை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி மரக்கரண்டியை பயன்படுத்தும் போது அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே இந்த மரக்கரண்டி இழுத்துக்கும். மரக்கரண்டி இல்லாதவங்க வீட்டில் ஒரு கொட்டாங்கச்சியை உடச்சி அதில் அங்கங்கே சொருகி விடுங்க, தண்ணி கோக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். பச்சை பயிரை ஒரு இரவு முழுக்க நான் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. பச்சை பயிரை நம்ம ஈஸியாக எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு சில பேருக்கு முளை கட்டுறதுக்கு தெரியாது. முளை கட்டினாலும் ஒரு மாதிரி அழுகல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாம் அரிப்பு சலடை வச்சுருப்போம் பார்த்தீங்களா. நம்ம மீன் இதெல்லாம் பொரித்து வறுவல்லாம் பொரித்து வைக்கிறதுக்கு எண்ணெய் வடிகட்டுற அந்த இதில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு நம்ம ஊற வச்ச பச்சை பயிரை இது மேலே பரப்பி விட்டுருங்க. கீழே ஒரு தட்டு வச்சு இந்த தட்டில் தண்ணி வச்சு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு துணியை போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக பயிறு முளைக்கட்டி வந்துடும். செஞ்சு ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. ஒரு மணி நேரத்துலேயே எந்த அளவுக்கு முளைக்கட்டி வந்திருக்குன்னு பாருங்கள். சின்ன சின்ன சின்னதாக துளிர் இந்த பயிரில் வந்திருக்கு. இது மேலே துணியில் கொஞ்சமாக தண்ணி அப்பப்போக்கி தெளித்து விடுங்க. பயிர் நல்லா முளைக்கட்டி வரும். இது எப்படி வந்திருக்குன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய் இதெல்லாம் நிறையா வாங்கி பல்காக ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி நேரத்தில் சிக்கடிக்கும். அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்க இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 5-6 மிளகு எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா எண்ணெய் சீக்கிரம் சிக்கு பிடிக்காது, நீண்ட நாளைக்கு இருக்கும். இது மெயினாக தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிர் வகைகள் ஈஸியாக நமக்கு பூச்சி பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க வாங்கிட்டு வந்தோடனே மிதமான சூட்டில் நீங்கள் சட்டியில் வச்சு வறுத்து வச்சுருங்க. வறுத்து வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பிரிஞ்சி இலையை போட்டு அது கூட மூடி வச்சுட்டிங்கன்னா பூச்சி எதுவுமே அதில் பிடிக்காது. நீண்ட நாளைக்கு நமக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் சீனி வாங்கி வந்து வெல்லம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் எறும்புகள் எல்லாமே வந்து குடிக்கொண்டுரும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்க இந்த ஒரு பொருளை சேர்த்து பாருங்கள். நான் எறும்பு தொல்லையும் இருக்காது, நல்லா வாசமாகவும் இருக்கும். இது கூட ஒரு 4-5 கிராம்பு எடுத்து சீனிக்குள்ளே போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டு மூடி வச்சிருங்க. எறும்பு தொல்லை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை நேரத்தில் தீப்பெட்டி எல்லாமே நமக்கு நமுத்து போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அரிசி, ரேசன் அரிசி எதாக இருந்தாலும் சரி, ஒரு 5-6 அரிசி எடுத்து இந்த தீப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். நம்ம எப்போ எடுத்து பற்ற வைக்கிறோமோ டக்குன்னு பற்றிக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்துருக்காங்க. பேப்பரில் ஒரு 2 கற்பூரத்தை எடுத்து நீங்கள் இடித்து சேர்த்துக்குங்க. இதை எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ஸ்கூல் வீட்டு வர பசங்க ஷூவை வந்து வெளியில் கழட்டி வைப்பாங்க. அதில் வந்து பூச்சி பொட்டுகள் நிறையா வந்து அடைஞ்சிரும். இந்த மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்புகள் பூராங்கள் தொல்லை நிறையா இருக்கும். பிள்ளைங்க ஷூவில் வந்து உள்ளார அடைஞ்சிரும். பசங்களுக்கே தெரியாமல் எடுத்து போட்டுருவாங்க. பெரிய பிரச்சனையாயிடும். அந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பேப்பரில் சூடத்தை வந்து கற்பூரத்தை வந்து மூட்டை கட்டி நீங்கள் ஷூக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா இந்த கற்பூரத்தோட வாடைக்கு பூரான் பாம்பு இது எதுவுமே வராது. இந்த வாடை எதுவுமே அது உங்களுக்கு ஒத்துக்காதுங்க கொஞ்சம் கூட. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. காலையில் நீங்கள் போடும் போது இதை எடுத்துட்டு உள்ளே எதுவும் இருக்குதான்னு நம்ம கையை விட்டு பார்த்துட்டு பசங்களுக்கு ஷூ எடுத்து கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம எதுக்கு அடுத்து பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கற்பூரத்தை ஒரு பேப்பரில் 2 இதை எடுத்து நுணுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பீரோ கபோர்டு எல்லாம் துணி நிறைய நம்ம மடித்து வச்சுருப்போம். சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே அது உள்ளே வந்து நுழைஞ்சிரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சூடத்தை ரெண்டும் கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுட்டு மூட்டை கட்டி நம்ம வந்து புடவை வச்சுருக்க இடம், பிள்ளைங்க ட்ரெஸ் வச்சுருக்க இடம், இந்த கபோர்டில், புக்கில் இந்த மாதிரி வச்சுருக்க இடத்துலலாம் இந்த சூடத்தை கொண்டு போய் இந்த மூட்டை கட்டி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த வாடைக்கு பூச்சி பொட்டு எதுவுமே வராது. நம்ம எப்போயெல்லாம் பீரோ திறக்கிறோமோ அப்போயெல்லாம் நல்லா மணமாகவும் இருக்குங்க. இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட் இது எல்லாமே என்னுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் புதிய வீடியோவை என்னோடய சேனலில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும், உந்து வேகத்தையும் தருங்க. மறக்காமல் என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.